நடு வீட்டில் வண்ணப்பொடிகளால் கோலமிட்டு அதன் மீது ஏற்றப்படுவது சித்திர தீபம். மாலா தீபம் அடுக்கடுக்கான தீபத்தட்டுகளில் ஏற்றப்படுவது. யமபயம் நீங்க வீட்டின் உயர்ந்த பகுதியில் ஏற்றப்படுவது ஆகாச தீபம். தீபத்தை ஏற்றி நதிநீரில் மிதக்க விடுவதே ஜல தீபம். கங்கை போன்ற புனித நதியில் வாழை மட்டையின் மீது தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது படகு தீபம். சர்வ தீபம் வீட்டின் அனைத்து பாகங்களிலும் வரிசையாக ஏற்றி வைக்கப்படுவது. முன்னோர் நற்கதி அடையும் பொருட்டு கோவில் கோபுரத்தின் மீது ஏற்றுவது மோட்ச தீபம். சர்வாலய தீபம் கார்த்திகை பௌர்ணமி அன்று மாலை வேளையில் சிவன் கோவிலில் ஏற்றப்படுவது. மலை உச்சியின் பெரிய கொப்பரையில் ஏற்றப்படுவது அகண்ட தீபம். மாவிளக்கு தீபம் அரிசி மாவில் வெல்லம் போட்டு இளநீர் விட்டு பிசைந்து ஏற்றுவது. அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். வருடத்தில் ஒரு முறை வர தீபத் திருநாள் இது. அதனால் வீட்டில் இருக்க பழைய விளக்கு, புது விளக்கு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி தீபத்துக்கு ரெண்டு நாள் முன்னாடியே இப்படி தண்ணியில் ஊற வச்சிருங்க. தண்ணியில் ஊறின விளக்கை எடுத்து சுத்தமாக வடிச்சிட்டு அதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் மஞ்சளை கொட்டி வச்சு அந்த மஞ்சளில் இந்த விளக்கை எடுத்து அப்படியே கமுத்துனீங்கன்னா மஞ்சள் ஃபுல்லாக ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் குங்குமத்தை கொட்டி தண்ணியில் போட்டு கரைச்சி வச்சு அதை எடுத்து ஒரு முகமாகவோ இல்லை அஞ்சு முகமாகவோ வச்சு நம்ம விளக்கை நாம் டெக்கரேட் பண்ணிக்கலாம். தீபத்தை ஏற்றிய உடனே தீபத்தில் முப்பெரும் தேவியரும் குடிக்கொள்வார்கள்ங்கிறது ஐதீகம். அப்படிப்பட்ட தீபத்தில் இந்த மாதிரி மஞ்சளும் குங்குமமும் வச்சு அலங்கரிக்கிறது ரொம்ப விசேஷமானது. தீபத்தின் திரியை தூண்டிவிட்டு பிரகாசமாக்கலாம். திரியோட கசடையை வந்து கீழே தட்டக்கூடாது. கையால் சுண்டி கால்படாத இடத்துல போட்டுடணும். இந்த மண் விளக்கில் எண்ணெய் கசியாமல் இருக்கிறதுக்காக வேண்டி கல் விளக்கை கழுவி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் காஞ்ச உடனே ஃபேப்ரிக் பெயிண்ட்டோ இல்லை நம்மக்கிட்ட இருக்கிற நெயில் பாலிஷோ ஏதோ ஒன்று எடுத்து இது மாதிரி அடித்து காய வச்சுக்கிட்டோம்னா எண்ணெய் கசியாமல் இருக்கும். பொதுவாக பருத்தி பஞ்சில் திரி போட்டால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். தாமரை மலரோட தண்டு பகுதியில் திரி செய்து ஏற்றினால் முன்வினை பாவங்கள் நீங்கி நிலையான செல்வம் வரும். வாழைத்தண்டை காய வைத்து திரி செய்தால் முன்னோர் சாபம், தெய்வ குற்றம் நீங்கி நலமான வாழ்வு கிடைக்கும். மேலும் குடும்ப அமைதி, மனசாந்தி, குழந்தை பேரும் கிடைக்கும். வெள்ளருக்கம்பட்டையை ஊற வச்சு காய வச்சு திரியாக்கி தீபம் ஏற்றி வழிபட்டால் செல்வம் பெருகும். ஒரு புதிய வெள்ளை நிற துணியை எடுத்து பன்னீரில் நனைச்சி காய வச்சு திரியாக்கி தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து நல்ல பலன்களும் கிடைக்கும். நான் இப்போ பஞ்சு திரியில தான் திரி போடுறேன். இது வந்து மல்லிகைப்பூ திரின்னு சொல்லலாம். கீழே மல்லிகைப்பூ மாதிரியே இருக்கும், மேலே காம்பு மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நம்ம ஒரு கொஞ்சம் பஞ்சு திரியை எடுத்து ரெண்டு கார்னரையும் ஒன்றா சேர்த்தி இது மாதிரி எண்ணெயில் வச்சு நனைச்சிக்கிட்டோம்னா நமக்கு அந்த மாதிரி திரி கிடைக்கும். இந்த திரி ரொம்ப நேரம் நின்று எரியும். இந்த மாதிரி திரி செஞ்சு பயன்படுத்துறதால விளக்கோட கார்னரில் ஆகிற அந்த கருப்பாக ஆகிற மையெல்லாம் வந்து ஆகாது. இப்படி அலங்கரித்த விளக்கை நாம் கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஏற்றுவோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம செலிப்ரேட் பண்ணுறது பரணி தீபம். இந்த பரணி தீபத்துக்கு ஒரு புராண கதையும் இருக்குது. அது யாரை பற்றினா, நசிகேதன் ஒரு அரசர். அவரோட அப்பா ஒரு நாள் யாகம் நடத்தும் போது தேவர்களுக்கு நிறைய ஆகுதிகளை யாகத்தில் இடுறாரு. அப்போது அந்த நசிகேதன்கிற அரசர், எல்லாத்தையும் யாகத்தில் இடுறீங்களே, என்ன கூட யாகத்தில் இட்டுருவீங்களா அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட கேட்குறாரு. அவங்க அப்பா, ஆமாம் உன்னை கூட நான் யாகத்தில் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ யாருக்கு தருவீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க அப்பா, உன்னை யமதர்ம ராஜாவுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உயிரோட யமதர்ம ராஜாவுக்கு கொடுத்துட்றாரு. அப்படி உயிரோட போன நசிகேதன் யமலோகம் போயிட்டு யமதர்மனை பார்த்து கேள்வியாக கேட்டுட்ருக்கார். என்ன, எங்கள் அப்பா கொடுத்துட்டாருங்கிறதுக்காக நான் யமலோகம் வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தா மக்கள் இவ்வளோ துன்பத்தை அனுபவிக்கிறாங்க, கீழேயும் இவ்வளோ துன்பத்தை அனுபவிக்கிறாங்க, இங்கே வந்தும் இவ்வளோ துன்பத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யமதர்மராஜாவை கேள்வியாக கேட்குறாரு. அதுக்கு தர்மராஜா, இவங்கெல்லாம் இங்கே இவ்வளோ துன்பம் அனுபவிக்கிறாங்கன்னா அதுக்கு கீழே இவங்க என்னென்ன பாவங்கள் செய்திருக்காங்கன்னு உனக்கு தெரியாது, அதெல்லாம் நீ பாருன்னு சொல்லி ஒவ்வொருத்தரோட பாவத்தையும் அவருக்கு எடுத்து காமிக்கிறாரு. அதற்கு அவர் சொன்னார், சரிதான் தர்மராஜா, நீங்கள் சொல்கிறது சரிதான், இருந்தாலும் பூலோகத்தில் இருக்கிற மக்களுக்கு இதெல்லாம் தெரியாதே. நாம் இந்த மாதிரியான பாவங்கள்லாம் செய்தால் யமலோகம் போனால் இந்த மாதிரி தண்டனைகளை அனுபவிக்க வேண்டும் என்பது தெரியாது அல்லவா? அதனால நீங்கள் தான் இதுக்காக ஏதாவது ஒரு விமோச்சனம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு யம தர்மராஜாட்ட கேட்குறாரு. அதற்கு தர்மராஜா நிறைய விமோச்சனங்களை சொன்னார். அதில் ஒன்று தான் இந்த பரணி தீபம். இதை கேட்ட நசிகேதன், தர்மராஜா அவர்களே, நான் பூமியில் சென்று இவ்விஷயத்தை அனைவரிடமும் கூறுகிறேன் என்று அவர் வந்து கூறியதுதான் இந்த பரணி தீப திருவிழா. அதற்கு அடுத்த நாள் ஏற்றப்படுவதுதான் கார்த்திகை தீபம். அடுத்து மூன்றாவது நாளாக ஏற்றப்படுவதுதான் பாஞ்சராத்திர தீபம். இதில் பரணி தீபம் யமதர்ம ராஜாவிற்காகவும், திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்காகவும், பாஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் ஏற்றுகிறோம். எனவே இந்த மூன்று நாட்களும் விளக்கேற்றி வழிபடுவதால் யம வேதனையின்றி நலமுடன் வாழ்வார்கள். அது மட்டுமல்லாமல் மார்கழி மாதம் என்பது தேவர்களின் விடியற்காலை என சொல்லப்படுவதால் அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும்.